ஓம் சாய்ராம். கலியுகத்துல கண்கண்ட தெய்வங்களா எத்தனையோ மகான்கள் அவதரிச்சிருக்காங்க. அவங்க நமக்கெல்லாம் குருவா இருந்து வழி நடத்திட்டும் இருக்காங்க. வாழ்க்கைக்கு பாதை அமைச்சு கொடுத்துட்டு நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் பாதையாவே இருந்து நமக்கு அருளிக்கிட்டே இருக்காங்க. அப்படியான மகான்களில் ஒருத்தர் தான் பகவான் ஷீரடி சாய்பாபா. ஷீரடி சாய்பாபா அப்படிங்கிற ஒரு உன்னதமான மகான் வாழ்க்கையை கடப்பதுங்கிறது கர்மாவை கடப்பது அப்படிங்கிறார். மேலும் இந்த வாழ்க்கைக்கான போதனைகளா மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் அவர் சொல்லலை. மிக மிக எளிமையான மிக மிக இலகுவான விஷயங்களையே நமக்கு சாய் சத்சரிதத்தில் உபதேச உபதேசனை பண்ணியிருக்கிறார். ஷீரடி அப்படிங்கிற சின்ன கிராமத்தில் இருந்துக்கிட்டு தன்னை நாடி வருகிற பக்தர்கள் எல்லாருக்கும் பாபா அருளியதுல மிக மிக முக்கியமானது நம்பிக்கை, பொறுமை. எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கையையும் பொறுமையையும் கொண்டு செயல்படுறாங்களோ அவங்க ஒருபோதும் நிம்மதியை இழக்க மாட்டாங்க. கர்வ சிந்தனைகளிலோ அடுத்தவரை காயப்படுத்துவதிலோ ஒருபோதும் இறங்க மாட்டார்கள் அப்படின்னு விவரிக்குது சாய் சத்சரிதம். அது மட்டும் இல்லை, பகவான் ஷீரடி சாய்பாபாவோட பக்தர்கள்ல மிக மிக முக்கியமானவர் லட்சுமிபாய். இவரை தன் மகளைப் போலவே பாவிச்சார் சாய்பாபா. ஒரு நாள் பகவான் சாய்பாபா மகள் லட்சுமிபாய்க்கு ஒன்பது நாணயங்களை வழங்கினார். பாபா அப்படித்தான் சொல்றார், இவை நாணயங்கள். நாணயங்கள் என்றால் காசோ பணமோ அப்படிலாம் இல்லை, ஒழுக்கங்கள், நன்னெறிகள். பாபா மிக எளிமையாக வழங்கிய இந்த அருளுரைகள் லட்சுமி பாய்க்கு வழங்குவதாக சொல்லி உலகத்தின் சகல மக்களுக்காகவும் வழங்கப்பட்ட நாணயங்கள் தான் அப்படின்னு பக்தர்கள் சிலிர்ப்போடு சொல்றாங்க. சரி, பாபா வழங்கிய அந்த ஒன்பது நாணயங்கள் என்ன? அகங்காரம் இல்லாத நிலை. அகங்காரம், கர்வம், அலட்டல், ஈகோ இந்த நிலையிலெல்லாம் இல்லாமல் இருக்கணும். பொறாமை, யார்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டும் பொறாமை உணர்வோடு இருக்காதீங்க. எவரை பார்த்தும் எதற்காகவும் எள் முனையளவு கூட பொறாமைப்படாதீங்க அப்படிங்கிறார். மூணாவது, இடைவிடாத பக்தி பக்தி சேவை. பக்தி என்பதும் சேவை என்பதும் வேறு வேறுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம், அது இல்லைன்னு சொல்றார் சாய்பாபா. குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் இருப்பவையும் அல்ல, சதா சர்வ காலமும் கடவுளின் மீது இறையின் மீது பக்தியும் சக மனிதர்களுக்கு சேவையும் செய்து கொண்டே இருங்கள். இடைவிடாம கடவுளை நினைச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கர்ம வினைகளை களைவதற்கும் அவற்றிலிருந்து நாம விடுபடுறதுக்கும் பக்தியும் சேவையும் தான் மிக மிக முக்கியமான வழிகள்.
நாலாவது, பற்றற்று இரு. எதன் மீதும் பற்று வைக்காதீங்க. பொன்னின் மீது, பொருளின் மீது, படாடோபங்களின் மீது, ஆடை ஆபரணங்கள் மீதுன்னு எதன் மீதும் பற்று வைக்காதீங்க. எதன் மீது ஆசைப்படுறோமோ அவை கிடைக்கிறதுல தாமதம் ஆயிடுச்சுனாலோ அல்லது கிடைக்காமலே போயிடுச்சுனாலோ அவை நமக்கு பெரும் துக்கத்தை கொடுத்துரும். ஆசை நிறைவேறாத போதுதான் பொறாமையும் கர்வமும் தலை தூக்கும்னு சொல்றார் பகவான் ஷீரடி சாய்பாபா. அஞ்சாவது, குருவின் மேல முழு நம்பிக்கை. நீங்க யாரை குருவா ஏத்துட்டு இருக்கீங்களோ அவர்கள் மீது நம்பிக்கை. உங்களின் கர்மாவை தொலைக்கிறதுக்கு குருவின் அண்மையும் அருளும் அவசியம்ங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதனால குருவின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். ஆறாவதா, அமைதியான இயல்பு. அதாவது இயல்பா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியையே இயல்பாக்கிக்கங்க. இயல்பானதொரு அமைதி மட்டும் இருந்துருச்சுன்னா அந்த அமைதி பேரமைதியை நோக்கி நம்மளை விட்டுட்டு போயிடும், கூட்டிட்டு போயிடும். இயல்பற்ற அமைதியா இருந்துச்சுன்னா அப்படியான அமைதியே நமக்குள்ளார ஒரு அலட்டலையும் கர்வத்தையும் பொறாமையையும் கொடுக்கும். ஏழாவதா பாபா சொல்றது, உண்மையை கண்டறிதல். உண்மையை அறிந்து கொள்ள முயலுங்கள். உண்மையை விரும்புங்க. உண்மையா இருக்கிறதுல உள்ள இன்பத்தை உணருங்கள். உண்மைதான் சத்தியம். உண்மையின் பக்கம் இருந்தா நீங்க சத்தியத்தின் பக்கம் நிக்கிறீங்கன்னு அர்த்தம். சத்தியத்தின்படி இருந்துட்டீங்கன்னா கடவுளோட அன்புக்கு நீங்கள் பாத்திரமாகறீங்க. கடவுள் உங்க பக்கம் இருக்கிறாருன்னு அர்த்தம். எட்டாவது, பகை பாராட்டாதீங்க. பகையில நல்ல பகை கெட்ட பகைன்னு எல்லாம் கிடையாது. பகைனாலே வீண் பகை தான். தேவையற்ற பகையோடு இருந்தா பொறுமையாகவும் இருக்க முடியாது, நிதானத்தை கைக்கொள்ள முடியாது, அமைதியாகவும் இருக்க முடியாது. அதனால யார்கிட்டையும் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்க பாருங்கள். அடுத்ததா ஒன்பதாவதா, பிறர் மீது குறை சொல்லாதீர்கள் அப்படிங்கிறார் பகவான் பாபா. அடுத்தவங்கிட்ட பேசும்போது அவர்களுடைய குறைகளை சொல்லவே சொல்லாதீங்க. குறைகள் இன்றி இங்கே யார் இருக்கா? குறைகளை எல்லாம் லென்ஸ் வச்சு பார்க்க தொடங்குனா அவர்கள்ட்ட இருக்கிற நிறை ஒருபோதும் நமக்கு தெரியாமலே போயிடுது தானே. இதைத்தான் பாபா உணர்த்துகிறார். யாரையும் குறை சொல்லி பார்க்காதீர்கள், குறை பார்க்காதீர்கள். அடுத்தவருடைய குறைகளை எப்போதும் தோண்டி துருவி பார்த்துக்கிட்டே இருக்கிறது நம்முடைய முன்னேற்றத்தையும் தடுக்கும். குறைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிற போது பரஸ்பரம் புரிஞ்சுக்கிறதும் நடக்காது, அறிந்து கொள்வதும் நடக்காது, அன்பு பாராட்டுறதும் இல்லாமல் போயிடும். இவைதான் அந்த ஒன்பது நாணயங்கள். இதை கடைபிடித்து வந்தால்தான் குருவருள், பாபாவுடைய குருவருளும் கிடைக்கும், கடவுள் அப்படிங்கிற திருவருளும் கிடைக்கும் அப்படின்னு பகவான் சாய்பாபா மிக மிக அழகாகவும் எளிமையாகவும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இந்த ஒன்பது நாணயங்கள் தான் நம்மளுடைய கர்மாவை தீர்க்கிற பொக்கிஷம், வாழ்வியல் கோட்பாடு, லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறத பாபாவை தவிர இவ்வளவு எளிதாக வேறு எந்த மகான் சொல்லியிருக்க முடியும்?